ஆமாண்டா.
ஏன்டா சிம்மா?
பிளே பாய் உங்க ஆத்தா என்னடா போடா டேய், உங்க ஆத்தாவில போய் கேளுடா போடா டேய் போடா. Thank you sister, thank you. ஓ எவளா ஒருத்தி லைவ் போட்டா வந்துடுறீங்கடா டேய். உங்களுக்குலாம் வேலை மேலே விளக்கெண்ண இல்லையாடா? வேலை வெங்காயம் எல்லாம் போய் வெங்காயம் உரிங்கடா. இல்லை உங்க அம்மாவுக்கும் பொண்டாட்டிங்களுக்கு விளக்கு பிடிங்கடா போடா டேய்.
ஆமாச்சி.
நீங்க இங்க விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அவளுங்க எங்கடா போவாளுங்க? ஏன்டா ஏன்டா இப்படி பண்றீங்க? மரியாதையா கமெண்ட் பண்ண ஒருத்தன் பிளே பாயின்னு போறியா? பிளே பாய் உங்க அம்மாலையும் உங்க பொண்டாட்டியும் உங்க அக்கா தங்கச்சி போய் பாடுறா போடா டேய். அங்க விட்டுட்டு இங்க வந்துடுறீங்களா? அப்ப அங்க எவனா போயிட போறான்டா. அதை விட்டுட்டு அந்த முதல்ல அந்த பாதுகாக்கிற வேலையை பாருங்க. ஏன்னா அந்த மாதிரி குடும்பத்துல தாண்டா உங்களெல்லாம் பெத்து போட்டிருக்காங்க. அந்த மதப்புல தாண்டா இந்த மாதிரி பண்றீங்க. குடும்ப குத்து விளக்குகளே வெற்றி நமது.
ஆ.
ராம் ராம் போட்டு கமெண்ட்.
இருந்தாலும் இவ்ளோ இவ்ளோ நக்கல்ஸ் இருக்கக்கூடாதுடா.
பிளே பாய் அதே தான். அவங்க ஆத்தா அவங்க அப்பா என்ன பண்றானே அங்க தெரியல. மாம்ஸ் எங்க ஆளையே காணோம். பேட்மேன் கேக்குறார் டாடி ஒரு ஹாய் சொல்லு.
பேட்மேன் வாங்க.
Kavitha hi, good night. Kavish அக்கா நான் போறேன். ஓகே தம்பி போயிட்டு வா, நாளைக்கு பார்க்கலாம். நல்லா தான் சிரிங்க. சிரிக்க விட மாட்றானுங்க திருட்டு கம்மநாட்டி டேஷ் பசங்க. ப்ரோவுக்கு தூக்கம் நல்லா வருது போல. எதுக்கு சிஸ்டர்? சுச்சி சிஸ்டர். அகில் வாப்பா வாப்பா, சாப்பிட்டியா? வெல்கம்பா. எனக்கு தூக்கம் வரல, போர் அடிக்குது. அப்படியாப்பா, போர் அடிச்சா திருப்பி அடிச்சுட்டு போய் தூங்குப்பா போப்பா. என்னோட கமெண்ட்ஸை படிங்க. கார்த்திக் போடுப்பா, அடுத்த கமெண்ட்டை படிக்கிறேன். பேட்மேன் என்ன சாப்பிட்டீங்க? பேட்மேன் பேட்மேன் இல்லை, அது பேர் பேட்மேன். நாங்கள் இட்லி சாப்பிட்டோம்ப்பா. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. லைக் போட்டவங்க பிடிச்சிருந்தா ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு ஐடிக்குள்ள வீடியோஸ் இருக்கு, ஷார்ட்ஸ் இருக்கு, போய் செக் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பேட் கமெண்ட் போடாதீங்க. பேட் கமெண்ட் போட்டால் உங்க குடும்பத்தையே நாங்கள் இழுத்து கேட்போம். நீ கமெண்ட்ல கேட்பேன், நான் வாய்ஸ்லேயே கேட்பேன்டா. ஃபேக் ஐடி பேமானிங்களா? அவர் பேசுறது அப்படி இருக்கு சிஸ்டர். ஓ அதுக்கா? ஆமா ஆமா, அவங்களுக்கு பேக் பெயின் இருக்கு சிஸ்டர். ஸோ அதனால படுத்திருக்காங்க. சாப்பிட்டாச்சு பேட்மேன், சாப்பிட்டாச்சு. நமக்காப்பா, நமக்கு துபாய்ப்பா. துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்து துபாய். ஏய் சண்டை வேணாம். பட்டு வா, இங்க வா, பட்டு இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏன் ஹாய் சொல்ல எல்லாருக்கும். இங்க வா, இங்க வா, சண்டை போடாத, இங்க வா, இங்க வாடி. சரி வா, வாயில போடு, வாயில போடு. ஹாய் சொல்லுங்க அங்க, ஹாய் சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு.
கிளி மொக்கி, கிளி மொக்கி இது. இது பட்டு மொக்கி இது. இது கிளி மொக்கி இது. சின்ன மொக்கி இது. பட்டு குட்டி இது. செல்ல குட்டி இது. யாருக்கெல்லாம் பிடிக்கும் பட்டுவை? லைக் போடுங்க. யாருக்கு பிடிக்கும் பட்டுவை? பட்டர்ஃப்ளை இது. சின்ன குட்டி இது. பட்டு இது. எங்க வீட்டு செல்லா குட்டி, கடைக்குட்டி இது. நாலாவது குட்டி, கடைக்குட்டி. பாகிஸ்தான்ல இருந்து பாக்குறியாப்பா? அங்கிஸ்தான், பங்கிஸ்தான், பாகிஸ்தான். சரிங்கப்பா. மாமா அங்க க்ளோஸ் பண்ணிட்டாரு போல இருக்குது. இருக்கியா மாமா? க்ளோஸ் பண்ணிட்டாராம் பிரியா. மாமா தனியா இருக்காரு, நான் போறேன்னு பிரியா சொல்லுது. மாமா அங்க க்ளோஸ் பண்ணிட்டாரு. ராபர்ட், உங்க அம்மா அனுப்புடா, செய்வா அவ. ஹாய் சிவா. எல்லாரும் நல்லா இருக்காங்க கார்த்தி. நீங்க எப்படி இருக்கீங்க? அவனுங்கெல்லாம் அவங்க ஆத்தா பெத்திருக்கவே மாட்டாம்மா, கக்கிருப்பாம்மா. இவனுங்கெல்லாம் முளைச்சி வந்திருப்பானுங்கடமா. அந்த பேரை கூட பாரு, ஃபேக் ஐடியா தான் இருக்கும், ஒரிஜினல் பேரா இருக்காது. இவனுங்கெல்லாம் என்ன கேட்கறதுனே தெரியல. வாங்க sister Vijay Divya sister, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த லைவ் பக்கம் வந்தாலே கழுவி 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 பொளிச்சி பொளிச்சின்னு ஊத்துறாங்க சிஸ்டர். அதனால வேற வழியே இல்லை. இவங்களுக்குன்னு ஈக்குவலா நம்ம பேசலைன்னா இவங்களுக்கு முடியல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமா ப்ரோ. அக்கா, I am bro. Okay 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 brother, okay. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம் சகோதரி. இரவு வணக்கம். ஆமா.